வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளை வெளியில விடணும் அப்படின்னு சொல்லி முபாரக்கும் சரி ஜவஹர்லாவும் வந்துட்டு ஒரு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்களே கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள், எப்படி பாக்குறீங்க சார்?
சார், நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி தவறு. அதாவது அவ்வளோ மாதிரி நீங்கன்னு சொல்றீங்க. இஸ்லாமிய சிறைவாசிகள் யார் சார்? அவனா இஸ்லாமியர்களுக்கான சிறை சென்றவர்களா, இல்லை சுதந்திர போராட்ட தியாகிகளா, வந்து கஞ்சா போதை வழக்கில் ஜெயிலில் சிறை சென்றவர்களா? அவங்க இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சார். தேச விரோத செயலில் ஈடுபட்டு கோவையில் பல்வேறு இடங்களில் தொடர் குண்டுவெடிப்பில் 58 அப்பாவி தமிழர்களை படுகொலை செய்தவர் சார். பலர் காயமடைந்திருக்க அந்த குண்டுவெடிப்பில். அப்படிப்பட்டவர்கள் எப்படி சிறைவாசி, இஸ்லாமிய சிறைவாசிகள் எதுக்கு அழைக்கிறீங்க எல்லாருமே? அது பூரா
20 ஆண்டுகளாக சிறையில இருக்காங்க சார். அவங்களுக்கு ஒரு நிரந்தரமா வெளியில வரணும் அவங்களும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை தானே சார் வைக்கிறாங்க.
சாதாரண கொலை வழக்கில் தண்டனை பெற்று, கஞ்சா கடத்தலர்கள் தண்டனை பெற்று எத்தனையோ இந்துக்கள் வந்து சிறையில் இருக்கிறாங்க தண்டனை பெற்று. அவர்கள் என்னைக்கா இந்து அமைப்புகளை வந்து அவனை இந்து சிறைவாசிகள் அவர்களாம் வந்து பல வருடங்கள் சிறையில் இருக்கிறாங்க, உடல்நிலை சரியில்லாமல் சிறையில் இருக்கிறாங்க, குடும்ப வறுமையில் சிறையில் இருக்காங்க. அவர் கருணை அடிப்படை விடுதலை செய்ய கோரிய என்னைக்கு அது வந்து இந்து அமைப்புகள் எனக்கு போராடி இருக்காங்க. எதற்கான சார் இவர்களுக்கு மட்டும் போராட வேண்டாம்? இவர்கள் வந்து தீவிரவாதிகள் பூரா வந்து பல வருஷமா ஜெயிலில் இருக்கிறாங்கன்னா அதுக்கான அவர் உடனே விடுதலை பண்ணுவாங்க. வயது இதே முன்னாடி வயது மூப்பு காரணம் காட்டி எல்லாத்தையும் விடுதலை பண்ணாங்க. இதே இஸ்லாமிய அடிப்படாத அமைப்புகள், இந்த ஜமாத்துகள் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு திமுக ஆட்சியில் வந்து இப்போ வந்து ஒரு பல மாதங்களாக பரவல் இருக்காங்க. 22 இஸ்லாமிய தீவிரவாதிகள் இருக்காங்க சிறையில் இருந்தது. பரவாயில்ல இவர் வந்து பல மாதங்களை வெளியே சுத்திட்டு இருக்காங்க சுதந்திரமா. அவருடைய பரவாயில்ல வந்து இப்போ வந்து ரத்து பண்ணிட்டாங்க 19ஆம் தேதி, கடந்த 19ஆம் தேதி ரத்து பண்ணி இன்றைக்கு ஆஜராகணும். எங்க சிறைத்துறை நிர்வாகம் ஒரு உத்தரவு இருக்கு, இன்னைக்கு சிறையில் ஆஜராக சொல்லி அந்த பயங்கரவாதி இப்போ 22 பேர் ஆஜராக சொல்லி கடந்த 19ஆம் தேதி ஒரு உத்தரவிட்ட காரணத்தினால இப்ப தற்பொழுது இந்த thirumavalavan ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச thirumavalavan தான். thirumavalavan எதுக்கு எம்பி ஆக்குனாங்க, அந்த தொகுதி எம்பி ஆக்குனாருன்னு தெரியல. thirumavalavan எதற்கான கட்சி ஆரம்பிச்சாரு, யாருக்கான கட்சி ஆரம்பிச்சாருன்னு தெரியல. ஆனா இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு ஒரு பிரச்சனை உடனே வந்து இவர் தான் முதல் குரல் கொடுக்குறாரு. இவருடைய ஃபர்ஸ்ட் உடைய வந்து வயது மூப்பு வருகின்ற தேர்தலை மையப்படுத்தி இஸ்லாமியர்கள் ஓட்டு வேணும்னா உடனே வந்து தமிழக அரசு வந்து தமிழக முதல்வர் வந்து கருணை அடிப்படையில் வந்து உள்ள உடலை விடுதலை பண்ணணும், அவருடைய இஸ்லாமிய தீவிரவாதி இஸ்லாமிய சிறைவாசிகள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு முத்திரை குட்டி, அந்த சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி அந்த பயங்கரவாதிகள் பூரா ஒரு முத்திரை குட்டி அவங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் வறுமையில வாடுறாங்க. நன்னடத்தின் அடிப்படையில், குடும்ப சூழ்நிலையின் அடிப்படையில் பொது மன்னிப்பு கோரி அவங்களுக்கு பூரா விடுதலை பண்ணணும் அப்படின்னா பரவல நீடிக்கணும்னு சொல்லி இந்த எஸ்டிபிஐ கட்சியுடைய மாநில தலைவர் முபாரக் குரு, அவர் யாரு? எஸ்டிபிஐ பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு. அந்த அமைப்பினுடைய மறு வடிவம் அரசியல் கட்சி தான் இந்த எஸ்டிபிஐ. இதே என்ஐக்கு சோதனைக்கு உட்பட்டவர் தான் இந்த நெல்லை முபாரக். அவர் வந்து குரல் கொடுக்கிறாரு. அதே போல கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் பயங்கரவாதிகளுக்கு வெளிநாட்டு நிதி உதவி பரிமாற்ற வழக்கு, பண பரிமாற்ற வழக்கில் வந்து தண்டனை பெற்றவர் தான் குற்றவாளி தான் ஜவாஹிருல்லா. அவர் என்ன சொல்ற, கருணை அடிப்படையில் வந்து விடுதலை பண்ண சொல்றாரு. அதுபோல் ஜமாத்துகள் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருமித்த குரலாக பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறது, பயங்கரவாதி விடுதலை செய்ய சொல்றது, அரசுக்கு இப்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு வருகின்ற தேர்தலை மையப்படுத்தி அவர்களுக்கு விடுதலை பண்றதுக்காண்டி திட்டமிடுறாங்க. ஆனா வந்து சிறை பயங்கரவாதிகள் குடும்பத்தார் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, அவ்வளவு வறுமையில கஷ்டப்படுன்னு சொல்றாங்களே. இதே 58 பேர் அப்பாவி தமிழர்களை கொன்று குவித்தார், அவளுக்கு குடும்பம் இல்லையா? பலியானவர்கள் குடும்பத்தார்களுக்கு வந்து அவங்கள தவித்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவளை விட்டு அவங்கள குடும்பம் இல்லையா? பலர் படுகாயம் அடைந்திருக்காங்க. அந்த குண்டு வெடிப்புல பலர் படுகாயம், அந்த கைகால் ஊனமாகி கண்ணு தெரியாம இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவர்களுக்காண்டி இது வரைக்கும் குரல் கொடுக்க எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்ல. அந்த ஒரு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக தான் எல்லாருமே செயல்படுறாங்க. அவர்களோட சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகள். என்ன சார் நடக்குது நாட்டில்? இப்பதான் டெல்லியில குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. அதுல வந்து பயங்கரவாதிகள், இதே இஸ்லாமிய பேர் தான் பயங்கரவாதிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்தியா முழுவதும் சல்லடை போட்டு எண்ணெயை தேடிக்கிட்டு இருக்காங்க பயங்கரவாதிகள் யார் யாருன்னு. அப்படி இருக்கின்ற சூழ்நிலை இப்ப வந்து இந்த பரவல் நீடித்தா இவ்வளவு விடுதலை பண்ணா மீண்டும் குண்டுவெடிப்பு நடத்த மாட்டான்னு என்ன நிச்சயம்? மீண்டும் இந்த பயங்கர விடுதலை பண்ணாலும், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பயங்கரவாதிகள் விடுதலை பண்ணா அவங்க பூரா மீண்டும் குண்டு வைக்க மாட்டாங்கன்னா என்ன நிச்சயம்? அதுக்கு பூரா அந்த விடுதலை பயங்கரவாதிக்கு ஆதரவாக செயல்படுறவர்கள் பொறுப்பேற்பார்களா? இதே திமுக ஆட்சியில தான் கடந்த முறை இதே குண்டுவெடிப்பு இப்ப நடந்துச்சு. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வரும்போது பாட்சா உள்பட பயங்கரவாதிகளை பூரா விடுதலை பண்ணாரு. இதே திமுக முன்னாளுடைய மாநில தலைவர் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது. அதே மறுபடியும் 1998 மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும்போது தான் எவனு விடுதலை பண்ணாலும் கருணை அடிப்படையில், அதே போலதான் மறுபடியும் 1908 குண்டுவெடிப்பு நடத்துற அந்த பயங்கரவாதிகள். இவங்களை என்னதான் நீங்க குளிப்பாட்டி அளவு பார்த்தாலும் இந்த பயங்கரவாதிகள் மீண்டும் இவங்க குண்டுவெடிப்பு நடத்துவாங்க. இவங்க பன்றியை போல என்னதான் அளவு பார்த்தாலும் மீண்டும் அந்த என்ன செய்யும், மீண்டும் சாக்கடையிலிருந்து பெறலாம். அது மாதிரிதான் அந்த குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகள் மீண்டும் குண்டுவெடிப்புல தான் நடத்துவாங்க. அதுக்கு தான் திட்டமிடுவாங்க. இப்போ வந்து இவங்களை போய் வெளியே விடுறதை பார்த்து சொன்னா மீண்டும் தமிழகத்தில் மீண்டும் மிகப்பெரிய ஒரு குண்டுவெடிப்பு நடத்துறதுக்கு திட்டமிட்டு தான் சந்தேகம் வருது. திருமாவளவனுக்கு வந்து காசு கொடுப்பாங்க தேர்தல் நேரம். திருமாவளவனுக்கு தேர்தல் ஓட்டு வங்கி, இஸ்லாமிய ஓட்டு வங்கி கிடைக்கும். அதுபோக வந்து தேர்தல் நிதி வந்து கொடுப்பாங்க இஸ்லாமிய பண்டம் அமைப்பு பூரா ஜமாத்து கொடுக்கும். அதனால வந்து thirumavalavan முழுக்க முழுக்க ஆதரவளிக்கிறார். எப்ப பார்த்தாலும் thirumavalavan வந்து இஸ்லாமிய, அதாவது சின்னத்து பண்ணாத இஸ்லாமியரை தான் வந்து thirumavalavan நமக்கு பார்க்க வேண்டிய சொல்ல. அவர் வந்து ஒரு எம்பியாவே நாங்கள் பார்க்கல. அவர் முழுக்க முழுக்க தேச விரோத பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக தான் இன்ன வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு.
தேர்தல் நேரத்துல இது போல எதுக்காக சார் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க? இஸ்லாமியர்களை வெளியில விடணும், சிறுபான்மை வாக்குகளுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா? எப்படி சார் பாக்குறது?
இஸ்லாமிய ஓட்டுக்காண்டி, இஸ்லாமியோட நோட்டுக்காண்டி தான் சார் அவர் thirumavalavan பாடுபடுறாரு தவிர வேற எதுவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காண்டியோ அந்த தொகுதி மக்கள் அவர் வெற்றி பெற்ற அந்த சிதம்பரம் தொகுதி மக்களுக்காண்டி இதுவரைக்கும் குரல் கொடுத்ததாக பாடுபட்டதாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்தாரா எனக்கு தெரியல. அவருடைய செயல்பாடுகள் நடவடிக்கைகள் பார்த்தாலும் அந்த காலத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் இஸ்லாமிய பெயர் தாங்கி பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக தான் அவர் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறாரே தவிர இது வரைக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கான குரல் கொடுத்தார். ஒண்ணு இந்து விரோதத்துக்கு எதிராக பேசுவாரு, இல்ல தேசத்துக்கு விரோதமான கருத்துக்களை பதிவிடுவாரு, இல்ல இந்திய அரசை கொண்டு வர சட்ட திட்டங்களுக்கு எதிராக செயல்படுவாரு. முழுக்க முழுக்க பயங்கரவாதிகளின் கைக்கூலி தான் thirumavalavan அன்றிலிருந்து இன்று வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அவரை இன்னைய விசாரணை பண்ணணும்னு சொல்றோம். இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். இதே thirumavalavan தான் சொன்னாரு, தருமபுரி இளவரசனுடைய காதல் கொலை வழக்கு, அதுபோக வந்து உடுமலைப்பேட்டை சங்கர் கொலை வழக்கு, இதெல்லாம் வந்து அந்த பயங்கர அந்த குற்றவாளிகளை விடுதலை பண்ணக்கூடாதுன்னு சொன்ன ஒரு இதே thirumavalavan தான். அது ஜாதிய ரீதியாக. ஆனா இதே 58 பேர் பலியான காரணமாக பயங்கரவாதிகளை மட்டும் விடுதலை பண்ணணுமா, பரோல்ல நீடிக்கணும்? இது என்ன சார் நியாயம்? எதுக்கு சார் இந்த இரட்டை வேடம் போடுறாரு thirumavalavan? கொள்கை கோட்பாடுக்கு எதிராக வெட்கமா இல்லையா அவர் திருமாவளவனுக்கு? தருமபுரி இளவரசனையும் உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலை கொண்ட அந்த குற்றவாளிகளுக்கு விடுதலை பண்ணக்கூடாது, அவங்களை வந்து சிறையிலே அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்குற thirumavalavan ஏன் இந்த பயங்கரவாதிகளை வந்து விடுதலை பண்ண சொல்லி போராடுறாரு? அதே புரிஞ்சுட்டு வந்து இஸ்லாமிய கைக்கூலி, இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கைக்கூலின்னு அதிலே தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் தான். ஆகவே நாங்கள் சொல்றோம், தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, மீண்டும் உங்களுடைய ஆட்சி காலத்துல அவங்க ஓட்டு வங்கி அரசியல் காட்டி உங்களை மிரட்டுறாங்க. இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள், ஜமாத்துகளை மிரட்டுறாங்க. நீங்க இப்ப வந்து உங்களுக்கு பூரா விடுதலை பண்ணல, பரோல நீடிக்கவில்லை என்றால் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம், நீ கொடுத்த தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்கு. அதாவது வந்து பயங்கரவாதிகளை விடுதலை பண்றதோ இல்ல பரோல நீடிக்கிறது தமிழக அரசாங்கம் கையில இருக்கு. அவங்களுக்கு விடுதலை பண்ணல, பரோல நீடிக்கல யாராவது வந்தால் நாங்கள் உயர்நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்ன ஒரு காரணத்துக்காண்டி இப்ப என்ன செய்யறாங்க, தொடர்ந்து வந்து இப்போ ஒரு கடந்த ஒரு 3 நாட்களாக தமிழக அரசுக்கு நெருக்கடி கொடுத்திருக்கிறாங்க. தமிழக முதல்வருக்கு அரசியல் ரீதியாகவும் ஓட்டு வங்கி ரீதியாகவும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக சில இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள் பூரா நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த நெருக்கடியை பயந்துக்கிட்டு ஓட்டு வங்கியை மனசுல வச்சுக்கிட்டு மீண்டும் வந்து பயங்கரவாதிகளை விடுதலை பண்ணாலும் நீடித்தாலும் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆபத்து நெருங்கிட்டு இருக்கு. பயங்கரவாதிகள் அச்சுறுத்தல் அதிகமா இருக்கு. மீண்டும் அவர் குண்டுவெடிப்பு நிகழ்த்துவார்கள், கண்டிப்பான முறையில் நிகழ்த்துவார்கள். அதனாலதான் அவர்களை வந்து விடுதலை பண்ணக்கூடாது. பயங்கரவாதிகள் எக்காரணம் கொண்டும், அதை கருணை அடிப்படையிலேயோ உடல்நிலை வலி அடிப்படையிலேயோ குடும்ப சூழ்நிலை அடிப்படையிலேயோ எக்காரணம் கொண்டும் அவர்களை பயங்கரவாதி விடுதலை பண்ணக்கூடாது. அப்படி விடுதலை பண்ணால் இறந்த ஒரு 58 பேர்கள் ஆத்மா சாந்தி அடையாது. அந்த பாவத்துக்கு ஆளாயிராதீங்க. வருகின்ற தேர்தல் நீங்க வந்து அவர்களை விடுதலை பண்ணீங்கன்னு சொன்னால் பயங்கரவாதிகளை போராட்டையும், அதே போல இஸ்லாம் இந்து அமைப்பு இந்து மதத்தை சார்ந்த இஸ்லாமிய இந்து சிறைவாசிகள் நிறைய பேர் இருக்காங்க ஜெயிலில். சாதாரண கொலை வழக்கு, கள்ளக்கடத்தல் அந்த மாதிரி வழக்குகளை வந்து சிறையில் இருக்கும் அந்த பயங்கரவாதி இந்து சிறைவாசிகள் பூரா விடுதலை பண்ண சொல்லி நாங்களும் கோரிக்கை வச்சு என்ன ஆகும்? பெரும்பான்மை இந்துக்கள் நாங்களும் கோரிக்கை வச்சா அவருடைய தமிழக நாட்டினுடைய தமிழ்நாட்டுடைய நிலைமை சும்மாவே சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்குது. எங்கே பார்த்தாலும் குண்டு வெடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இவர் ஆட்சி காலத்தை இப்ப தற்போது வந்து கோவையில வந்து கார் தற்கொலை கொலை தாக்குதல் நடந்துச்சு, குண்டு வெடிப்பு தாக்குதல் இப்படி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஒன்றும் இந்த இஸ்லாமிய சிறைவாசி சொல்றவங்க பூரா வந்து ஒன்று அவங்களாம் வந்து ஒரு சாதாரண குற்ற வழக்குல சிறை சென்றவங்க கிடையாது. அவங்க கள்ளச்சாராய வழக்கிலேயோ, கள்ளக்கடத்தல் வழக்குலையோ, இல்லை கற்பழிப்பு வழக்கிலேயோ, இல்லை வந்து சாதாரண கொலை குற்ற வழக்குலையோ அந்த மாதிரி வழக்குல போனது கிடையாது. இவர்கள் முழுக்க முழுக்க தேச விரோதத்திற்கு எதிராக மத ரீதியாக கலவரத்தை உண்டாக்க வேண்டும், இந்தியா சட்டத்திட்டங்களை எதிர்க்க வேண்டும், இந்தியாவை தலைகுனிய வேண்டும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காண்டி மத ரீதியாக செயல்படும் இந்த அமைப்புகள் தான் இந்த பயங்கரவாத அமைப்புகள். அந்த பயங்கரவாதத்தையும் பயங்கரவாதிகளும் யார் ஊக்குவிக்கிறார்களோ அவர்களும் பயங்கரவாதிகளே. ஆகையால வந்து தமிழக அரசு எக்காரணம் கொண்டும் தமிழக முதல்வர் வந்து இந்த பயங்கரவாதிகளை ஒரு எக்காரணம் கொண்டு விடுதலை பண்ணக்கூடாது எங்களுடைய இந்து மக்கள் கட்சி கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம்.
நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார். Thank you.